அதாவது வணக்கம். கேள்வி நீங்கள் கேட்குறீங்களா அல்லது நான் கேட்கட்டுமா?
நீங்க ஆரம்பிங்க. நான்
நீங்கள் தான் என்கிட்ட கேட்க வந்திருக்கீங்க. இப்போ நான் கேட்டால் எப்படி இருக்கும்? நேற்று ஒரு பொண்ணு என்கிட்ட திடீர்னு புத்திசாலித்தனமாக ஒரு கேள்வி கேட்டுச்சு. சார், தென்னாட்டுடைய சிவனே போற்றின்னு சொல்கிறாங்க, சிவன் உலகத்துக்கே தானே சார் கடவுள், அது என்ன சார் தென்னாடு அப்படின்னு. எனக்கு இதெல்லாம் எனக்கு வந்து நல்ல ஒரு கேள்விக்கு வந்து ஒரு பதில் வந்து நல்ல கேள்விக்கான ஒரு விஷயம்னு சொல்லி பார்ப்பேன். அப்போ எனக்கு நான் எதையும் யோசிச்சதில்லை. திடீர்னு அந்த பொண்ணு வேற எங்கேயும் இல்லை, ஒரு காஃபி ஷாப்பில் காஃபி சாப்பிட்டுட்டு இருந்தோம், கொஞ்சம் ரிச்சான காஃபி. அப்போ அதில் அந்த பொண்ணு கேட்குது, என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பசங்க அந்த பொண்ணு கேட்குது. நான் சொன்னேன், வேர்ல்டு மேப்பில் இந்தியாங்கிறது தென் மாநிலம், தென்னு தெற்கு. அப்போ தென்னாடுன்னு சொன்னாலே நாடு இது, அதில் தமிழ்நாடு அப்படிங்கிறது இன்னும் பிரசித்தி பெற்றது.
நாலு.
ஏன்னா பெரிய பெரிய சித்தர்கள், மகான்கள், ஏன் சிவன், முருகன் எல்லாருமே உருவான இடம் தென் மாவட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய பாண்டிய மன்னர்கள், பெரிய பெரிய மன்னர்கள் எல்லாம் ஆண்டது தமிழ்நாட்டு தான். 4 பிரிவாக பிரித்து அந்த தமிழர்கள் கட்டிய அத்தனை கோயில்களும் சிவனாலயங்கள். சிவனின் கதிர்வீச்சு நடுநிலையாக உழக்கூடிய, சூரியனின் கதிர்வீச்சு உழக்கூடியது தமிழ்நாடு. அதனால் தென்னாட்டுடைய சிவனை பற்றினா இப்போ மும்பையெல்லாம் போனீங்கன்னா அரகர மகாதேவனா இங்கே விட தீவிரமாக இருப்பாங்க. இப்போ மற்ற மதத்தினரை எதிர்த்து ஒழிக்கணும்னு நினைக்கிற ஒரு தீவிரம் மும்பை சைடில் இருக்கும். அப்போ உங்களுக்கு தென்னாட்டில் தமிழ்நாடு என்பது ரொம்ப உயர்ந்தது. தமிழ் அதை நாடு, ஏன்னா அதனுடைய விவரம் உனக்கு அங்கே தெரியும். தமிழர்களில் நிறைய சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் இந்த மாதிரி உருவாகி, நான் எதிர்பார்க்கல சார், சூப்பராக இருக்கு அப்படின்னு. ஏன்னா எனக்கு அப்போ தோணுன பதில் அது. ஏன்னா வேர்ல்டில் தென்னாடு என்பது தமிழ் இந்தியா, அதில் தென்பகுதி என்பது தமிழ்நாடு, அந்த தென்பகுதியில் நடுநிலைமை என்பது தஞ்சை.
இந்தியா.
அந்த தஞ்சையினுடைய சிகரம்தான் உன்னுடைய விஞ்ஞான கூடத்தில் நடராஜர் சிலை. அப்போ ஒரு அணுவால் தான் அந்த உலகமே சுற்றுதுங்கிறத அன்னைக்கு படிக்காதவன் எழுதுனதை அன்னைக்கு படித்தவன் கஷ்டப்பட்டு காசு செலவு பண்ணி கல்யாணம் கண்டுபிடிச்சி.
கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு
இவ்வளோதான் மக்கள்கிட்ட.
நம்ம வந்து கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த சொல்றத கண்டிப்பா.
இப்போ நான் சொன்னேன் இல்லை, இங்கே பாருங்கள், இங்கே வந்து பாருங்கள், 2.14 இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஆமா.
எனக்கு அதில் போன தடவை ஒரு சந்தேகம், என்னடா நம்ம பேசுகிறது ரெக்கார்ட் ஆகலையோ அப்படி.
அது ஸ்க்ரீன் சேவர் மாதிரி ஆடியோ
ஓ,
அது ரெக்கார்ட் ஆகும் சவுண்ட்ஸ்ல
வந்து. ஏன்னா பேட்டரி சேவர் அது.
அட்வான்ஸ் மாடல்னு கொண்டு வந்துட்டாங்க. ஓ, பேட்டரி சேவர் இருக்குது.
பேட்டரி சேவருக்காக அது.
பரவாயில்ல விடுங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் இது சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் இது வந்து ஜாப். ஸோ ஜாப்ல
ஜாப் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம், ஃபேமிலி ப்ராப்ளத்தை என்னால் கிளியர் பண்ண முடியும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் லைஃப்பில் நீங்கள் எல்லாருக்குமே ஒரு க்ரோத் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் பணம் காசு இல்லைன்னா வாழ முடியாதுங்கிறத விட உங்கள் பணத்தால் உங்கள் குழந்தைய திருப்பி கொண்டு வர முடியும். மருத்துவங்கிறது வந்து நான் சொல்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா, இப்போ கடல் மிகப்பெரிய மருத்துவர், இந்த பிரபஞ்சம் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு தான் மனிதனை உருவாக்குச்சு. மனிதனுடைய அறியாமையில் தான் இன்றைக்கி மருத்துவமே வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு டாக்டர்கிட்ட எடுத்த ஸ்கேனு இன்னொரு டாக்டர்கிட்ட கொண்டு போனால் செல்லாது.
காரணம், இன்றைக்கி அது வந்து எல்லாமே தொழில் ரீதியாக போயிடுச்சு. ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டு இன்னொரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டான். தனியார் ஸ்கூல்ல நீங்கள் எதுக்கு அங்கேருந்து இங்கே வந்தீங்க, எதுக்கு ஃபஸ்ட்டு அங்கே சேர்த்தீங்க, இப்படி ஆயிரம் கேள்வி. அப்போது இன்றைக்கி எல்லாமே உங்களுக்கு பொருளாதார அடிப்படையில் நகர்றதுனால நம்மளுடைய வாழ்வாதாரம் நிறையா அடிபட்டு போயிடுது. இப்போ நிறைய 100 நாள் வேலை திட்டம் கொடுக்குறாங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, குளம் மட்டும் தூர் வர மாட்டான். அதை சுற்றி இந்த ஆலமரத்தினுடைய கம்பை வெட்டி வச்சிரும். அதில் ஆலமரம் எல்லா கம்பும் முளைச்சிடாது, ஒரு சிலது தான் முளைக்கும். பொதுவாக ஒரு ஆலமரம் வளர்ந்துச்சுன்னா அந்த மண் சரிவை அதை தடுத்துக்கும். உன்ன மாதிரி கல் வச்சு கட்ட மாட்டான். வேறு மண்ணை இறுகி பிடிக்கிற மாதிரி வேறு எதுவும் பிடிக்காது. அதே மாதிரி எவ்வளவு தண்ணி நின்னாலும் ஆலமரம் அழுகாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மனிதன் வந்து எந்த அளவுக்கு உயர்வாக யோசிச்சிருக்கான் அப்படின்னா, இன்னைக்கு அந்த நீர் தேக்கம் இருந்தாலே நிறையா, நீ போய் மரத்தை புதுசாக நட்டு வச்சு தண்ணி ஊற்றினாலும் வளராது. நீர் தேக்கத்தை உண்டு பண்ணிட்டீங்கன்னா அந்த நீர் தத்துவம் நிலத்தடியில் ஊறும் போது எல்லாமே மாறிடும். அப்போது அரசாங்கம் தான் அதை மாற்றணும். மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து நீங்கள் பணம் இருந்தால் வாழ முடியுங்கிறத விட, இன்றைக்கி சாப்பிட்ற அரிசி எனக்கெல்லாம் நம்மளாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டோம்.
ஆமா.
இன்றைக்கி 70 ரூபா நல்ல அரிசி. அப்போ இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து நம்ம குழந்தைங்க லைஃப்லாம் வரும்போது ஒரு கிலோ அரிசி 500 ரூபா வரும். அப்போவும் என்ன சொல்லுவோன்னா, அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி சம்பாதிக்கலான்னு ஓடுவீங்க. நாளைக்கு உணவு பற்றாக்குறை ஆச்சுன்னா ஒருத்தனை ஒருத்தன் வெட்டி கொன்று சாப்பிட மாட்டான்னு நினச்சி, ஏற்கனவே நரபலி கொடுத்து ஒருத்தனை ஒருத்தன் அந்த காலத்துலலாம் பசி பஞ்சன் வரும்போது கிடைச்சதை தின்னாங்க.
ம், ம், ம்,
பஞ்சம் தலை விரித்து ஆடும்போது இதெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் ஓரளவுக்கு இயற்கை மறுபடியும் வந்து இதுக்கு பல யுகங்கள் பல கதைகள்லாம் இருக்குது. திருப்பி அந்த கலியுகத்தில் இந்த மாதிரி ஒரு சூழல் வந்துருமோ, மக்கள் இந்த மிருகங்கள் தன் இனத்தை கொண்டு திங்கிற மாதிரி. எனக்கு இன்றைக்கே நிறைய குழந்தைகள் காணாமல் போகுது, பெண்கள் காணாமல் போகிறாங்க, நிறையா வயசு பசங்க காணாமல் போகிறாங்க. எல்லாம் என்ன ஆகுறாங்க எதுவுமே தெரியாது. நாளைக்கு ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா? அதாவது நம்ம வெறும் நம்ம வாழ்க்கையை மட்டுமே பார்த்துக்கிட்டு போகிறோங்கிறத விட, இப்போ உங்கள் அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி உங்களுக்கு சித்தப்பா பெரியப்பா, அவங்க அப்பா கூட பிறந்த அண்ணன் தம்பி உங்கள் அப்பாவுக்கு சித்தப்பா பெரியப்பா, இதில் சித்தப்பா பெரியப்பாங்கிறது ஒரு 4-5 பேர் இருப்பாங்க.
ம்,
அதே மாதிரி உங்கள் அம்மா கூட பிறந்தது அக்கா தங்கச்சி சித்தி பெரியம்மா, அவங்க அம்மா கூட பிறந்தது உங்கள் அம்மாவுக்கு சித்தி பெரியம்மா, இதுலேயும் ஒரு கூட பிறந்தவங்க அந்த காலத்துல 8, 10ன்னு இருக்கும்.
ம்,
இது நம்ம அந்த 3 தலைமுறையை சார்ந்த அந்த உறவுகள் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கும் போகும்போது உனக்கு உற்றார் உறவினருங்கிறது தெரியும். இன்னும் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் வந்து உங்கள் தாத்தா பாட்டி ஊரே தெரில, அப்பாவுக்கு தாத்தா பாட்டி ஊர் தெரில, அதுக்கப்புறம் நம்ம அப்பா காலத்துக்கு அப்புறம் அவங்க தாத்தா பாட்டி ஊரும் தெரியாது.
ம்.
இப்போ என்ன சிவனின் நெற்றிக்கண். அப்போ தமிழ் நெற்றிக்கண்ணை காட்டி தமிழை குறை சொன்னாலும் குற்றம். அறிவை பயன்படுத்தி தமிழில் உள்ளதெல்லாம் தப்புன்னு சொன்னால் அது முட்டாள்தனம். அப்போ அந்த தமிழை குறை சொல்கிறதுக்கு இந்த கிரகங்கள் பிரபஞ்சங்கள் விஞ்ஞானங்கள் மெய்ஞ எவனுக்கும் தகுதி இல்லை. ஆனால் அந்த ஓலைச்சுவடிகள் இன்னைக்கு இல்லை.
அதாவது நம்ம சித்தர்கள் வந்து எப்படி வாழணும்னு எழுதி கொடுத்த அந்த வரலாறுனுடைய ஓலை சுவடிகள் இல்லை. ஆனால் சொன்ன சித்தரை பிடிச்சிக்கிட்டோம். கர்த்தர் இந்த உலகத்தில் மனிதன் இறந்ததுக்கப்புறம் ஒளி வடிவில் வாழ்வான்னு சொன்னார். சொன்ன அந்த ஒளி வடிவை தான் இஸ்லாத்தில் வந்து இறைவனுக்கு உருவம் கிடையாது, ஒளி வடிவம்னு. நம்மளும் இறைவன் ஒளி வடிவத்தில் உயிர் வடிவத்தில் இந்த ஜீவன் ஜோதியாக வாழ்கிறான்னு சொன்னாலும் அந்த ஒளி காளி காலுக்கு கீழே போனாலும் காளி இருக்கிறது சுடுகாட்டில். அப்போ சத்து இல்லாதவன் உயிர் சத்தான கல், அழியாத கல் சிலையில் இருக்குது அப்படின்ன மாதிரி காமிச்சான். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பெத்த மனம் பித்துனா கல்லை நம்புவோம், அது உள்ளே இருக்கிறத நம்புறதில்லை. எதையுமே ஒரு பொருளை நம்ம திருக்குறளை படித்தோன்னா பொருள் அறிந்து படிக்கும். சும்மா படிச்சுட்டு எழுதுறது மனப்பாடம் பண்ணி யார் வேணா எழுதலாம். அதனால தான் அந்த காலத்தில் நம்ம உடம்புல இருக்கிற நரம்பு நாடி வரைக்கும் முன்னோர்களுக்கு தெரியும். அதை எழுதி வச்ச குறிப்புகளை காணோம், சொன்னவனை பிடிச்சிக்கிறாங்க. அகத்தியரே, போகரே, சித்தரே, கர்த்தரே, அவங்க முக்கியம் இல்லை, அவங்க சொன்ன வார்த்தை.
சொன்ன வார்த்தைகள்.
அதே மாதிரி இந்த முருகப்பெருமாள் முக்கியம் இல்லை, என்னுடைய வார்த்தைகள் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் வச்சுக்கோங்க, இவ்வளோதான் என்று.
சொன்ன வார்த்தை.
இது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு தேவையானதாக இருக்கும். ஏன்னா அறிவியல் பூர்வமாக இருக்கிறதா, ஆன்மீகமும் அறிவியலும் ஒன்று தான். ஆனால் ஆன்மீகம் என்பது அறிவியலால் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிற ஒன்று. ஆன்மீகங்கிறது ஆல்ரெடி இருக்குது. அதாவது இந்த அறிவியல் அதை தோண்டி தோண்டி கண்டுபிடிக்குது. புரியுதா? உங்கள் அறிவியலால் இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. இந்த வளர்ச்சியினால் மனிதனுடைய ஆயுள் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கு? அப்போ உங்களுடைய அறிவியல் வேஸ்ட்டு தானே. அப்போ அந்த தமிழ் அப்படிங்கிற மொழி வல்லினம், மெல்லினம், இடையினம், கடந்த இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், பகல் அதாவது காலை, மாலை, இரவு, நம்ம எல்லாமே 3 தலைமுறை, நம்ம எல்லாமே 3 மூணாமே வந்துடும். மேலோகம், பூலோகம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதனால் எதையும் கடந்து போகாதீங்க, உணர்ந்து போகுங்க. உணர்ந்து பார்த்தா நிறைய விஷயங்கள் தெரியும். கடவுள் மிகப்பெரிய படைப்பாக மொத்தமும் மனிதனாக படைச்சிட்டான். இன்னைக்கு மனுஷனால் பாதுகாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், உருவாக்கவும் முடியும். அப்போ மனிதன்தான் இறைவனின் திருவடிவம். இதை உணராதவன் கடவுளை தேடுறான். மனிதன்தான் இறைவனின் அம்சம். இந்த உடல் இருக்கிறதுனால அவன் தேவைகளை தேடுறான், அந்த உயிரின் தன்மையை உணரலை. இதுதான் உண்மை. வேற ஏதாவது கேள்வி?
வெளிநாட்டுல வேலை.
வெளிநாட்டை பற்றி நான் பேச மாட்டேன். ஏன்னா ராமர் போனது வனவாசம், பரதேசம். இந்த 16 ஊர் உங்களுக்கு வெளிநாடு இல்லாமல் இங்கேயே வேலை கொடுக்கும். தன் தட்பவெப்ப நிலையை மாறி போகும்போது உங்கள் உடல் அணுக்கள் வீக்கு. இப்போ யார் ஒருத்தர் வெளிநாட்டு பணத்துக்காக போகணும்னு நினச்சிங்கன்னா அதுவே உங்கள் ரெண்டுத்துக்கு பிரிவு மாதிரி. இந்த உலகம் 3 வகையில் பிரிக்கும். உனக்கு எனக்கு எந்த உறவு இல்லைன்னு. இன்னொன்று வெளியூருக்கு அனுப்பி புருஷன் பொண்டாட்டி பிரிக்கும். இன்னொன்று வேறு ஒரு பழக்கத்தை கொடுத்து பிரிக்கும். மேலே தூக்கி பிரிக்கும். பிரிவு என்பது
இல்ல, அவர் மட்டும் போக நானும் போவேன்.
அதுவே உங்கள் குடும்பத்தை பிரிஞ்ச மாதிரி தானே. ஒரே ஒரு விஷயங்க, வெளிநாட்டுக்கு நான் சப்போர்ட் சத்தியமாக பண்ண மாட்டேன், திட்டுவேன், பண்ண மாட்டேன்.
கொஞ்ச நாளைக்கு.
உங்களுக்கு இங்கே நல்ல வேலை ஏற்பாடு பண்ணுறதுக்கு உண்டான வழியை வேணால் சொல்ல சொல்லுங்க, சொல்கிறேன். என்னோட கொள்கைக்கு புறம்பாக என்னால் பேசவே முடியாது. நானே வெளிநாட்டுக்கு போகிற காசு இல்லை.
இங்கேயும் இங்கேயும் போவேன்.
நீ எங்கே வேணாலும் போ, ஆனால் வந்துரு. இந்த காக்கா மாதிரி சுற்று வந்துரு, தங்குறதுக்கு இடம் வேணாம், அங்கே வேலை செய்யக்கூடாது.
ஆ, கொஞ்ச நாளைக்கு, because நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு சொல்லிட்டு அங்க ட்ரை பண்ணலாம், இங்க ட்ரை பண்ணலாம்.
அம்மா, பணத்துக்காக உங்கள் வருங்கால சந்ததியை அடமானம் வைக்கிற மாதிரி உங்கள் அணுக்கள் வீக்காகி, இப்போ ஒருத்தன் வந்து நம்ம உடம்பை அழித்து ஒரு மரம் தன்னை உருக்கி காய் கனிகளை தருமானா கனிகள் சிறுத்து தான் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒரு ஜெர்மன் ஷிஃப்ட் நாயே வாங்குறோங்க. வாங்கி 10 நாள் நம்ம வீட்டில் நம்ம நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் 10 குட்டி போட்டுருது. இப்போ அதனுடைய நாய் வந்து ஜெர்மன் ஷிஃப்ட் வெளிநாட்டு நாயா நம்ம நாட்டு நாயாயிருமா? வெளிநாட்டு நாய் தான். இப்போ அதனுடைய அணுக்கள் வீரியம் குறைஞ்சிருக்குமா கூடுமானா குறையும்.
ம்.
அது மாதிரி நீ உன் தட்ப வெப்பநிலைக்கு இரவு நேரங்கள் நீ வெளியில் போய் அங்கே பகல், அப்போ உடலுக்கு புறம்பாக நீ வேலை செய்யும்போது குறிப்பிட்ட காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் அந்த தட்ப வெப்பநிலைக்கு மாதிரி மாறினாலும் அந்த அணுக்கள் சில அணுக்கள் அதுக்கு ஒத்துழைக்காது. அதுதான் நோய். எல்லா அணுக்களும் அதை ஒத்துழைக்காதுன்னு இல்லை, வீரியமான அணுக்கள் ஓரளவுக்கு ஒத்துழைக்கும், வீரியம் இல்லாதது இன்னும் கெட்டுடுமே. அதனால் இந்த பூர்வீகம் போயிட்டு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு, வேலை இங்கே வேணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடங்கள்லாம் போயிட்டு உங்களை கொஞ்சம் ஓரளவுக்கு பலப்படுத்திட்டு சொல்லுவாங்களே நம்ம உடம்புக்கு தாங்கக்கூடிய சக்தி இருக்குது.
ம்.
அப்போ அந்த அளவுக்கு இருக்கும்போது ஓரளவுக்கு நம்ம வெளியில் போகணும். 400 வருஷத்துக்கு மேலே நம்மளை ஆண்ட வெள்ளைக்காரனே இங்கேருந்து மிளகு சீரகம் திருட வந்தவன் தானே. அவன் நாட்டு பொருளை பாதுகாக்க முடியாமல் இங்கே வந்தான். நீங்கள் இங்கேருந்து அங்கே போகிறேங்கிறீங்க. சரி ரைட்டு, திருடன் வீட்டுக்கு சாவியை கொடுங்க.
இன்னொன்னு ஆக்சுவலி
சாரிம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன்.
அது இல்லை, நீங்க சொன்ன
அது இல்லை,
இல்ல, எங்க வீட்டு சைடு ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு இப்போ ரீசன்.
நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேனே. உங்களுக்கு அந்த வழியில தான் இருக்கும், அதை போகாமல் தீராது.
ஸோ
நான் A to Z எல்லா ப்ராப்ளத்துக்கும் ஒரே கட்டத்தை போட்டேன் உங்களுக்கு.
மொத்த ப்ராப்ளத்துக்கும் வந்து ஒரே சொல்யூஷன் வேறு சொல்லுங்க.
சரி,
உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் தீர வழி கண்டிப்பாக தீரும். அது
என்னோட ஜாதகமே பார்த்தேன்.
ஒரு சோறுக்கு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
ம்.
நீங்கள் உட்காரும்போது உங்கள் பேர் கூட தான் கேட்கல, உங்கள் கேரக்டர் சொல்ல என்ன ஆகிடும்னா நம்ம கம்யூனிட்டி மட்டும் இருக்கும். நம்ம கம்யூனிட்டி மேலே இயல்பாகவே ஒரு ஈர்ப்பு இருக்கும். எப்படி தமிழ் மீது ஒரு நம்ம மொழி மீது ஈர்ப்பு இருக்குது, அது மாதிரி நம்ம கம்யூனிட்டி மேலே உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஒரு ஈர்ப்பு வரும்.
ம்.
அப்போ என்ன ஆகிடும்னா நடக்க மாட்டாதவன் சித்தப்பன் பெரியப்பன் வீட்டில் பொண்ணு எடுத்துருவான் உன் கம்யூனிட்டியில்.
உறவுகளில் பங்கம் ஏற்பட்டுடும். தமிழன்னா பாரம்பரியம், பண்பாடு. நம்மளுடைய இன்னைக்கு ஜோதிடம்ங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஈஸி. நான் இதை படிக்கலை. ஆனால் என்னுடைய தாத்தா மிகப்பெரிய ஒரு ஆளுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் ஆன்மீகத்தில். அவர் திருநீர் அள்ளி போட்டால் நெருப்பு அதை சுற்றியே எரியும், வேற எங்கேயும் போகாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். சாமி ஆடுவார், கொதிக்கிற அந்த பணியாரெல்லாம் சுடும்போது கையை உள்ளே விட்டு கிண்டி அதை எடுத்து கையில் கொடுப்பாரு. இந்த மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அப்பாவுக்கு தாத்தாவை அவ்வளோ ஏ பெருமாள் நாடார் பேரன்பா. நாங்கள் ஒரு 15 வருஷம் ஊரில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து சாமி ஆடும்போது அவன் வாரிசு ஒன்றும் சொல்ல முடியாது. அப்போ அதை விடுறான், அந்த வாரிசை விடுறான். அப்போ அந்த குரு எனக்கு தசா நடத்தும் போது, அந்த குரு எனக்கு தசா நடத்தும் போது 5ஆம் இடத்துக்கு அது நிற்கும் போது என் பூர்வ புண்ணியம்ங்கிற தாத்தா வேலை செய்யுது. அது 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அவங்க அப்பாங்கிற இடம் இன்னும் அதிகமாக வேலை செய்யுது. நான் கிரக பயிற்சியை கொஞ்சம் வித்தியாசமாக தான் எடுப்பேன். ஆனால் அதனுடைய பலன் பர்ஃபெக்டாக இருக்குதுன்னா இந்த அறிவு என் தாத்தா, அப்போ குருனா தந்தை. அப்போ அந்த தந்தை எங்கே இருக்காருன்னா 9ஆம் இடம். அப்போ என் லக்னத்துக்கு அது எத்தனாம் இடம்னா நான் தான் லக்னம். லக்னத்திலே கேது வேற இருக்கு. அப்போ கேது என்பது எப்போவுமே வந்து அப்பாவுக்கு தாத்தா தான். அப்போ நம்ம முன்னோர்களை தான் தாத்தா பாட்டி தான் கேதுன்னு சொல்லியிருப்போம். அப்போ கேது நானே நிறைய பேத்துக்கு சொல்லுவேன். கேது அப்படின்னு சொன்னாலே 8ஆம் வீட்டில் தான் கேது உச்சம் அப்படின்னா என் தந்தைக்கு தாயினுடைய தந்தை கேது, என் தாய்க்கு தந்தை, அந்த மாதிரி கேது அந்த 8ஆம் வீட்டுக்கு வந்து என் தந்தையினுடைய தாத்தா பாட்டி தான் வரும். தந்தைக்கு தாய் 12ஆம் வீடு மாதிரி எங்கள் அப்பாவுக்கு அது 12ஆம் வீடு. அப்போ அது என் லக்னத்தில் வரும்போது இதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் போயிடுது. அப்போ எங்கள் அப்பாவுக்கு தாத்தா கனெக்ஷன். அப்போ அந்த தசா நடக்கும்போது அந்த அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும்போது அவருடைய அணுக்கள் அவருடைய மூளை எனக்கு வேலை செய்யுது. இவ்வளோதான். இதில் முருகப்பெருமாள் ஒன்றும் கிடையாது. இந்த முருகப்பெருமாள் சத்து போச்சுன்னா இந்த உடல் போயிடும். அதான் உணர்வு பூர்வமான அறிவியல் பூர்வமான விஷயங்கள் நம் முன்னோர்கள் கொண்டு வந்து அதை கரெக்டாக பண்ணும்போது உங்களுக்கு குழந்தை இருக்குமா இருக்காதா, தொழில் இருக்குமா இருக்காதா. அப்போ அந்த பூர்வ புண்ணியத்தில் வந்து அந்த தொழில் மூலமாக வந்த வருமானம், வீடு வாசல். ஒரு குழந்தை பிறந்த உடனே சில வீடு இருக்கும், சில பேருக்கு சம்பாதிச்சது பூரா அழிஞ்சிரும், சில பேருக்கு சம்பாதிச்ச சொத்து இருக்கும், அனுபவிக்கிற கொடுப்பனை இருக்காது. சில பேர் தாத்தா சொத்து நிறைய சேர்த்துருப்பாரு, அண்ணன் தம்பிங்கெல்லாம் அடிச்சுக்குவானுங்க. சில பேருக்கு எல்லா சொத்தும் அவனுக்கே வந்து சேரும், இவனுக்கே தெரியாமல் தன் தாய்க்கோ. நல்லா பாருங்க, அம்மா பேரை சொன்ன ஒருத்தர் தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு பாடியவர் முதலமைச்சர் ராகவா லாரன்ஸ் வந்து அம்மாவுக்கு இருக்கும்போதே கோயில் கட்டிட்டாரு. அதே மாதிரி உங்களுக்கு எல்லாருமே இந்த தாய் தாயின்னு சொல்கிறவங்கெல்லாம் துன்பம் வர்ற நேரத்துல ஏதோ ஒரு வழியில் ஜெயிக்கிறான்.
அந்த தாய் பூமியை மிதிச்சவன் ஏதோ ஒரு வழியில் வாழ்கிறான். ஒரு குழந்தைய மருமகன் மருமகள் அப்படின்னா உங்களுக்கு தந்தை 9ஆம் இடம், மாமனார் 3ஆம் இடம். அப்போ அவங்க புருஷன் பொண்டாட்டி மாதிரி உன் பையனை உன்கிட்ட கொடுக்குறேன் என் பையன். அதுக்கு தான் வெத்தலை பாக்க மாத்துறது. வெத்தலை என்பது பெண்ணு, பாக்கு என்பது ஆணு. அப்போ அதை என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு அந்த தட்டை மாற்றுறாங்க. வெத்தலை பாக்கு கொடுத்தாலே மாறுற மாதிரி. அப்போது இந்தாப்பா என் பையனை நீ பார்த்துக்க, உன் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன். இப்படி கொடுத்து வாங்கும்போது நீ அந்த குடும்பத்தை வந்து என் குடும்பமாக ஏற்றுக்கும் போது அந்த குடும்பத்தினுடைய நல்லது கெட்டது உன்ட்ட வந்துடுது. அப்போ நீ அந்த ஊருக்கு போனால் மட்டும்தான் ஜெயிக்கும். அப்போ நெகட்டிவாக இருக்கிறவனுக்கு அந்த நெகட்டிவ் தான் இருக்குது. அதனால தான் பில்கேட்ஸோட பணம் பொண்ணு பார்ப்பான். கெட்டவன் கெட்ட வழியிலே பொண்ணு பார்ப்பான், திருடன் திருட்டு வழியிலே பொண்ணு பார்ப்பான், முரடன் முரட்டு வழியிலே. நம்ம குடும்பத்துக்கிட்டே அவன் என்னடா சோப்பலாங்க மாதிரி இருக்கான் அந்த மாதிரி. அப்போது நமக்கு என்ன தன்மை இருக்குது அதுக்கு தான். அப்போ அந்த வெத்தலை பாக்குங்கிறது கொடுத்து வாங்குறது. அப்போ ஒரு மருமகள் அப்படின்னா அம்மாவுக்கு அம்மா 7ஆம் இடம், நம்ம அம்மாவுக்கு அம்மா 7ஆம் இடம். அப்போ யாருன்னா நம்ம அம்மாவோட அம்மா நமக்கு பாட்டி. அப்போ பாட்டி சொத்து தாத்தாக்குன்னா நம்ம அம்மா இருக்காங்க. அப்போ அம்மாவுக்கு பாட்டி தான் 7ஆம் இடம். அப்போ எப்படி வந்துடுது அப்படின்னா நம்ம அம்மாவுக்கு பாட்டி குடும்பத்து சாயரல் அப்படின்னா அம்மாவோட கூட பிறந்த அண்ணன் தம்பிலாம் தாய்மாமன். அப்போ அந்த தாய்மாமன் வழியில் உள்ள எவனோ ஒருத்தன் குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் மீண்டும் நமக்காக வந்திருக்கு அந்த அணுக்களோட. அப்போ அந்த தசாபுத்தி காலத்தில் தான் கல்யாணம் நடக்கும். அந்த பொண்ணுக்கு அந்த தசை நடக்கணும். புரியுதா உங்களுக்கு? அந்த மாமன் சில பேருக்கு இந்த தசை நடக்கும்போது கல்யாணம் தடுத்து விட்டுரும். 30 வயசாயும் கல்யாணம் இருக்காது, 40 வயசாயும் கல்யாணம் இருக்காது. ஒருத்தனுக்கு 18 வயசுலேயே கல்யாணம் நடந்துடும், அது முடிஞ்சு 21ல நடந்துடும், அது முடிஞ்சு இப்படி போயிட்டே இருக்கும். சில பேருக்கு கல்யாணம் 18 வயசுல இல்லை 13 வயசுல கல்யாணம் பண்ண நாங்கள் சாவர வரைக்கும் ஒன்றா இருந்தோம். அப்போ அந்த காலத்தில் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா ஜாதகத்தை பர்ஃபெக்டாக பார்த்தா இன்னைக்கு இவ்வளோ பிரிவுகள் வந்திருக்காது. அவ்வளோதான் வித்தியாசம். உங்களுக்கு இறைவன் கொடுக்கறத தடுக்க முடியாது அப்படின்னா இந்த 16 குடும்பத்தினுடைய டிஎன்ஏவில் நல்லது கெட்டதை வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் அப்பா ஒரு கையெழுத்து போட்டதை முதலமைச்சரே வந்து மாற்றி எழுதினாலும் செல்லாது. புரியுதா? அதனால் உங்கள் இன்சியில் யாரும் மாற்ற முடியாதுன்ற மாதிரி உங்கள் தலை விதியை மாற்ற முடியாது, ஆனால் அதை ஜெயிக்க முடியும். அதாவது எப்படின்னா ஒரு அரளி பொதுவாகவே இறைவன் படைப்பில் எந்த குணத்தையும் நம்ம மாறாது. இப்போ பாலையும் தேனையும் ஊற்றி வளர்த்தாலும் அரளியின் தன்மை வந்து அந்த விதை நம்மளை கொண்டுடும், வேப்ப மரமும் கசப்ப மாற. ஆனால் அது நமக்கு எந்த விதத்தில் தேவை அதை எடுத்துக்கிற அறிவு. அதனால தான் அறிவு என்பது முருகன் வந்து சொல்லலையா ஈஸி. அதாவது எனக்கு ஈஸிங்க, ஆனால் இதை போய் நான் வெளியில் நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், ஐயா என் பேருக்கு சொல்லுங்கள், எனக்கு ஒரு நம்பர் போடுங்க.
நம்ம அப்படியே விட்டாச்சு. நீங்கள் இவங்க வந்து இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டோம். அதாவது ஒரு செம்பரி ஆடு, 2 செம்பரி ஆடு சண்டை போட்டுச்சுன்னா குறுக்க போகக்கூடாது. போனீங்கன்னா முட்டி எலும்பு உடஞ்சிரும். ஒரு செம்பரி ஆடு போய் தண்ணியில் குதிச்சுன்னா மொத்தம் 99 போய் குதிச்சிருமா. இங்கே ஒருத்தன் ஒரு மரத்தில் பால் வருதுன்னு சொன்னால் 99 பேரும் வரும். மக்கள் எப்படின்னா, அதனால தான் கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா செம்பரி ஆடு குட்டி தூக்கி கையில் வச்சுக்கிட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதாவது உங்களுக்கு நல்ல கருத்தையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொன்னாதான் நீங்கள் இருக்கிறீங்க. நானும் கோவத்தில் நிறைய திட்டி பார்த்துட்டேன், யாரும் கேட்கல. அதனால் சரிப்பா, இனி உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக தான் நம்புறீங்க, ரைட்டு, நானும் அந்த வழியிலேயே வரேன் அப்படின்னு. வேற அவனுக்கு தேவைகள் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கும் வழிகாட்ட வேண்டியது. கொஞ்சம் ஹார்ஸாக சொல்லும்போது அவங்களுக்கு புரியலை, ஏற்கலை, கொஞ்சம் தன்மையாக பேசலாம். என் தம்பி தான் சொன்னான், டேய் நீ நல்லா பேசுகிறடா, கோவப்படாதடா. கரெக்டு தான், நீ அப்போ இருந்தே கோவக்காரன் தான், ஆனால் நம்ம வீடு ஓகேடா, நீ நிறைய பேத்துக்கு சொல்கிற, நிறைய பேர் என்கிட்ட நல்லா சொல்கிறாரு, கோவத்தில் பேசிடுறாருன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அதெல்லாம் பேசினா நான் அப்படி தான் திட்டிடுவேன்னு சொன்னேன்ல, அதை அந்த வார்த்தைகளை இன்னும் கம்மி பண்ணணும் அப்படின்னு. இருங்க, அது வந்து இல்லை இப்படி சொல்லணும் அப்படின்னு இல்லை.
அது பை நேச்சர் அதை ஒன்றும் பண்ண முடியாது.
எனக்கு சனி செவ்வாய் சேர்க்கைன்னா ரெண்டும் பயங்கரம் ஜாயிண்டடாக இருக்கும். பத்தாக்குறைக்கு ராகு கனெக்ஷன் இருக்கும், செவ்வாய் ராகு கனெக்ஷன், சனி செவ்வாய் கனெக்ஷன், எப்படி ஒரு பல காம்பினேஷன். சூரியன் சனி சேர்க்கை, பொதுவாகவே சூரியன் சனி சேர்க்கைன்னு சுத்தம். இதெல்லாம் 4 மூலையில் கிரகம். இதெல்லாம் வந்து ஒருத்தர் எனக்கு நான் பண்ணாத பரிகாரம் இல்லைண்ணா, போகாத கோயில் இல்லை, பார்க்காத இடம் இல்லை, என்னென்ன பரிகாரம், என்னென்ன கோவில், என்னென்ன ஜாதகம், அத்தனை நான் நிறைய பார்த்து அழிஞ்சு ஒரு அத்தனை கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நான் ஒரு 7 வருஷமாக ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் சாப்பிட்றேன். என் மனைவிக்கு தெரியும். அப்போவும் எனக்கு 2 குழந்தைகள் இருக்குது. அதுக்கு மேலே சாப்பிட இல்லை. என்ன இன்றைக்கி இப்போ தான் பல்ல விளக்குனா அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. எனக்கு அப்படி தான் வருது. நைட்டு தான் சாப்பிட முடியுது. ஒரு சில நாள் என்னைக்காவது காலையில் டிஃபன் சாப்பிட்டா உண்டு. இந்த 7 வருஷத்தில் வாரத்துக்கு ஒரு தடவை காலையில் டிஃபன் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டாலே அது பெரிய அதிசயம். எப்படி ஒரு 7 வருஷமாக அப்படியே போய்டும். ஆனால் என்ன பரிகாரமும் என் வாழ்க்கையை மாற்றலை. இந்த பூர்வீகம் ஜோதிடர்கள் சொன்ன பரிகாரத்தை உடச்சிச்சு, என் வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொன்னதை நடத்துச்சு, எனக்கு என்னென்ன கிடைக்காதுன்னு சொன்னுச்சோ அதை கொடுத்துச்சு, வீடு கொடுத்துச்சு, கார், எனக்கு என்ன தேவை ஒரு மனிதனாக வாழ்றதுக்கு அதுக்கு உண்டானது அத்தனையும் கொடுத்து எனக்கு இது போதும். அப்போது என் பூர்வீகம் எனக்கு கொடுத்ததை, டேய் எனக்கு இது கொடுத்ததுடா அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறேன்.
அப்போ உங்களுக்கு அந்த வழியை காட்டு. அதாவது டேய் நான் இந்த வழியில் போனேன், எனக்கு இதில் நிறைய ஒரு அந்தந்த வழியில் போனால் நிறைய கல் முள் நிறைய குத்தி காலெல்லாம் ரத்தம்டா, காலெல்லாம் வீங்கினது தான் மிச்சம், உடம்பெல்லாம் அடி ரத்தம் கழனி ஆகி நான் அதெல்லாம் பண்ணேன், ஒன்றும் நடக்கலடா. ஆனால் இந்த பூர்வீகம்ங்கிற வழியில் போகும்போது நான் அதில் கல் முள் இருக்குன்னு நினச்ச இடத்துல, அதாவது நல்லா இருக்கிற இடத்துல நிறைய இடைஞ்சல். ஆனால் இந்த இடம் எப்படி இருக்குமோன்னு தெரியல. ஆனால் முன்னோர்கள் பாதையில் போகும்போது அவ்வளோ ஸ்மூத்தாக போகுது. அதாவது தடைகள் இல்லைன்னு சொல்கிறத விட இவ்வளவு கிரகங்கள் ஆதிபத்தியம் இருக்கும்போது அவ்வளோ தடைகள் இருக்கணும். அவ்வளவும் என்னை விட்டு விலகுது, நல்லது நிறைய நடக்குது. நான் எனக்கு கிடைக்கிறது உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டு இருக்கேனே தவிர என்னுடைய அனுபவம் உங்களுடைய தேவை. அப்போ என்னை மாதிரியே தானே எல்லாரும் ஒரு விஷயத்தை தேடுவோம். அதுக்காக வழி காட்டுறேன். அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவாரா, உழைப்பை உயர்வை தரும். இன்றைக்கி அதிகமாக உழைச்சி வேர்வை வெளியில் வந்திருந்தாலே நிறைய பேருக்கு பிபி இல்லை.
ஆமாம்.
அப்போ உப்பு அதிகமாக சேர்ந்தால் பிபி வந்துடுதுங்கிறான். அப்போ உழைப்பு இல்லைன்னு அர்த்தம். இதுதான் பிபிக்கு காரணம். சுகர் அதிகமாக ஆகுது அப்படின்னு சொன்னாலே அங்கேயும் உழைப்பு இல்லை, அதாவது சூரிய ஒளி இல்லை. உன்னுடைய சூரியங்கிற வெப்பம் உள்ளே சேர சேர நோய்கள் அதிகமாயிட்டே இருக்கும். நம்மளுடைய முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார். முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். நம் தன்மை வருத்த, தன் மெய் வருத்த, உடலை வருத்தி உழைக்கும் போது பலன் என்பது கூலின்னா என்னது? மிகப்பெரிய ஆரோக்கியத்தையும் அடுத்த தலைமுறையும் உன் அடுத்த நாள் தேவைக்கு உழைக்கிறதுக்கு தெம்பையும் உனக்கு கொடுத்துரும். நீ வெளிநாட்டில் போய் 110 லட்சம் சம்பாதிச்சிருங்க, வந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு 20 லட்சம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவ? செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி, 9ஆம் இடத்துல சனி இருக்கு. தொலைதூர பயணம் உங்களுக்கு தடையாகவே வரும். உங்களுக்கு ஆவணங்களே பிரச்சனையாகும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து எல்லாமே ஒரே அட்ரஸில் இருக்கணுமா அப்படின்னா அங்கங்கே ஒரு அட்ரஸை போட்டு வைக்கும். ஏன்னா அதில் சூரியன் ஜாயின் பண்ணியிருக்கு. அதனால் சொன்னேன், என்னுடையது ஜாதகம் சார்ந்து இருக்கும், ஆன்மீகம் சார்ந்து இருக்கும், உங்கள் பூர்வீகம் சார்ந்து இருக்கும், அதில் உங்கள் நலன் சார்ந்து இருக்கும். ஏற்புடையவன், அதாவது சொல்லலாம், இதில் ஏறுனா உனக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு படியாக ஏறுறான்னா, நான் ட்ரெயினில் போவேன், ஒரு ட்ரெயின் லேட்டு, ட்ரெயின் ரிப்பேரு, அவ்வளோதான், ஏறவே முடியாது. நீ எதையும் எதிர்பார்க்குற, நீ ஒன்று ஒன்றா நடந்திருந்தீன்னா அந்த உயரம் சீக்கிரத்தாடு போகும். உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நிறைய நல்லது நடக்கும் நம்ம.